ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடந்த வருடம் வெளிவந்த அமரன் திரைப்படத்தோட மொத்த வசூல், அதோட ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம். மற்றும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிப்பில் கடந்த வருடம் வெளிவந்த கோட் திரைப்படத்தோட மொத்த வசூல், அதோட ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம். கோட் திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் இரநூத்தி பதினேழு கோடியே இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. அமரன் திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் நூற்றி அறுபது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கு. கோட் திரைப்படம் கேரளா முழுவதும் பதிமூணு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. அமரன் திரைப்படம் கேரளா முழுவதும் பதிமூணு கோடியே எண்பத்தஞ்சு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. கோட் திரைப்படம் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பதிமூணு கோடியே ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. அமரன் திரைப்படம் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நாற்பத்தி ஏழு கோடியே அஞ்சு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. கோட் திரைப்படம் கர்நாடகாவில் இருபத்தெட்டு கோடியே பன்னெண்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. அமரன் திரைப்படம் கர்நாடகா முழுவதும் இருபத்தி நாலு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. கோட் திரைப்படம் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா முழுவதும் இருபத்தி மூணு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. அமரன் திரைப்படம் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா முழுவதும் நாலு கோடியே ஒம்பது லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. கோட் திரைப்படம் ஓவர்சீஸ் முழுவதும் நூற்றி அறுபது கோடியே இருபத்தெட்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. அமரன் திரைப்படம் ஓவர்சீஸ் முழுவதும் எழுபத்தொம்போது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கு. கோட் திரைப்படம் உலகம் முழுவதும் நானூற்றி ஐம்பத்தேழு கோடியே பன்னெண்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. அமரன் திரைப்படம் உலகம் முழுவதும் முந்நூற்றி ஐம்பத்தோரு கோடியே நாற்பத்தி மூணு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. இதில் அமரன் திரைப்படத்தை விட கோட் திரைப்படம் தான் அதிக கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் நானூற்றி ஐம்பத்தேழு கோடியே பன்னெண்டு லட்ச ரூபாயை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.